காமராஜரின் ஆன்மா காங்கிரஸை மன்னிக்காது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் உள்ளது. காங்கிரஸ் கொத்தடிமையாக உள்ளது. காங்கிரஸை திமுக விழுங்கிவிட்டது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால், ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த காங்கிரஸ் இன்றைக்கு கொத்தடிமையாக மாறிவிட்டது. திமுகவின் கொத்தடிமையாக மாறிவிட்டது. அதுதான் மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு விஷயம். இன்னைக்கு திமுக கூட்டணியில் 10 சீட்டுக்கும் 20 சீட்டுக்கும் காங்கிரஸ் பிச்சை கேட்டுட்ருக்கு. இதனால் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம். காங்கிரஸை இலக்காரமாக திமுக பார்க்க ஆரம்பிச்சிச்சு. இந்த சூழ்நிலையில் திமுகவை சார்ந்த ஒரு துணை பொதுச் செயலாளரே காங்கிரஸ் கட்சியை அசிங்கப்படுத்துகிற வித மாதிரி பேசியிருக்காப்புல. வேறு யாரும் இல்லை, திமுகவின் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா காமராஜரை அவமதித்து பேசியுள்ளார். காமராஜர் 9 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தார். கல்வி கண் திறந்தவர், கர்ம வீரர், தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடங்களை திறந்தவர், அணைக்கட்டுகளை கட்டியவர், தொழிற்சாலைகளை கொண்டு வந்தவர், கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர். அவரை இன்னைக்கு திமுக துணை பொதுச் செயலாளர் விமர்சிச்சிருக்காப்புல. என்ன விமர்சிக்கிறாருன்னா, ஏசி இல்லாமல் காமராஜர் தூங்க மாட்டார். இன்னைக்கு திமுக அடிப்படை உறுப்பினர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டான். அடிப்படை உறுப்பினர் கூட அவன் வீட்டில் கூட ஏசி இருக்குது. ஆனால் அன்றைக்கி காமராஜர் வீட்டில் ஏசியே கிடையாது. அன்றைக்கி ஏசி பிரபலம் கிடையாது. அடுத்ததாக காமராஜர் சாகும்போது கருணாநிதி கையை பிடிச்சி கெஞ்சினாப்புல அப்படின்னாப்புல. காமராஜர் செத்து பல மணி நேரங்கள் கழித்து தான் மாலை போட வந்தவர் இந்த கருணாநிதி. இன்றைக்கி காமராஜரை குறித்து இன்றைக்கி திமுக அவமதித்து பேசிட்டு வருது. காமராஜர் புகழை மழுங்கடிச்சிட்டு வருது. காமராஜரை கேவலப்படுத்திட்டு வருது. ஆனால் இந்த காங்கிரஸ் கண்டுக்காமல் இருக்குது. ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்குது. இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க திமுகவை இது வரைக்கும் கண்டிச்சாங்களா? கண்டிக்கலை. செல்வ பெருந்தகை மேலோட்டமாக ஒரு அறிவிப்பு மட்டும் வெளியிட்டு போயிட்டாப்புல. ஜோதிமணி கரூர் எம்பி அந்த மாதிரி தான் பொங்கி இருக்கு. உண்மையிலே சொல்லப்போனால் இந்த காமராஜரை திமுக காரவங்க விமர்சிக்கிறாங்க, ஆனால் காங்கிரஸ்காரவங்க கண்டுக்காமல் இருக்காங்க. திமுகவுடைய உறுப்பினர்கள் முதல் திமுகவுடைய மூத்த தலைவர்கள் வர இன்னைக்கு காமராஜரை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இருக்க எந்த ஒரு தொண்டனோ, எந்த ஒரு தலைவனோ, எந்த ஒரு எம்எல்ஏவோ, எந்த ஒரு எம்பியோ, எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியோ திமுகவை கண்டித்து ஒரு அறிக்கை கூட வெளியிடலை, சமூக வலைதளங்களை கருத்துக்கள் பதிவிடலை, ஒரு போராட்டமோ உண்ணாவிரதமோ ஒரு கண்டன அறிவிப்போ எதுவுமே வெளியிடலை. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்காரவங்க திமுக கிட்ட கொத்தடிமையாக மாறிட்டாங்க. காமராஜரை விமர்சித்திருப்பதை காங்கிரஸ் கட்சிக்காரவங்க கண்டுக்காமல் இருக்கிறது காமராஜருடைய ஆன்மா காங்கிரஸை மன்னிக்கவே மன்னிக்காது. காமராஜரை அசிங்கப்படுத்தி பேசுகிற இந்த திமுகவை கண்டிக்காத இந்த காங்கிரஸை காமராஜருடைய ஆன்மா ஒருபோதும் மன்னிக்காது. அதான் உண்மை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் காமராஜர் காங்கிரஸை விட்டு வெளியேற போன பிறகு தான் இன்றைக்கி காங்கிரஸே காணாமல் போச்சு. அதான் பெரிய விஷயம்.
காமராஜர் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருந்துச்சு. காமராஜரை என்னைக்கு இந்த தேசிய தலைமை அவமதிக்க ஆரம்பிச்சிச்சோ அன்றைக்கே காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வலுவிழந்துருச்சு. இன்றைக்கி காமராஜரை வச்சு தான் காங்கிரஸ் வந்து குரல் கொடுத்துட்டு இருந்துச்சு, பொழப்பு நடத்திட்டு இருந்துச்சு. அந்த காமராஜரை இன்றைக்கி விமர்சிச்சிருக்காங்க திமுக காரங்க. ஆனால் இன்றைக்கி காங்கிரஸ் கண்டுக்காமல் இருக்குது. இந்த கண்டுக்காமல் இருக்கிற காங்கிரஸை காமராஜருடைய ஆன்மா ஒருபோதும் மன்னிக்காது.